மத்திய பாஜக அரசின் தில்லுமுள்ளுகள் தேர்தல் பத்திரங்கள் மூலம் சந்தி சிரிக்கிறது. முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் நிர்மலா சீதாராமனும் அமித்ஷாவும். நல்லரசு பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். உச்சநீதிமன்றத்தின் தலையீட்டின் காரணமாக தேர்தல் பத்திரங்கள் மூலம் மத்தியிலும் மாநிலங்களிலும் உள்ள ஆளுங்கட்சிகளுக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நன்கொடையாக கிடைத்துள்ளது. மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாரதிய ஜனதாவை சேர்ந்த ஆட்சியாளர்களும் யோக்கியமானவர்கள் இல்லை. தமிழ்நாட்டில் ஆட்சியில் உள்ள திராவிட மாடல் ஆட்சி, மேற்கு வங்கத்தில் உள்ள திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, தெலுங்கானாவில் ஆளும் கட்சியாக இருந்த பாரத் ராஷ்டிர சமிதி, ஒடிசாவின் ஆளுங்கட்சியான பிஜு ஜனதாதள கட்சியாக இருந்தாலும் சரி, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அளவுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடைகள் பெற்றிருக்கின்றன. மாநிலங்களில் ஆளுங்கட்சியாக இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, பிஜு ஜனதா தளம் உள்ளிட்ட அரசியல் கட்சிகளுக்கு 100-200 கோடி ரூபாய் என நன்கொடைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பதை கணக்கில் எடுத்துக்கொண்டால் அந்தந்த மாநில அரசுகளின் மூலம் பலன் அடைந்தவர்கள்தான் கமிஷன் தொகையை நேரடியாக வழங்குவதற்கு பதிலாக தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடைகளை வாரி வழங்கியிருக்கிறார்கள் என்று குற்றச்சாட்டுகளை அடுக்குகிறார்கள் ஜனநாயகவாதிகள். தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை பெற்றதில் மத்திய பாஜக அரசுதான் முதலிடத்தில் இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை நாடு முழுவதிலும் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக எதிர்க்கட்சி தலைவர்கள் மட்டும் முன்வைக்கவில்லை. அரசியலுக்கு அப்பாற்பட்ட சமூக ஆர்வலர்களும் குற்றச்சாட்டுகளை அடுக்கி மத்திய பாஜக அரசின் மூலம் பெருமளவில் ஆதாயம் அடைந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடைகளை வாரி வழங்கியிருக்கின்றன என்பதை வெட்ட வெளிச்சமாக்கி கொண்டிருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசின் ஏவல் துறையாக முழுமையாக மாறிவிட்ட வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, போதைப் பொருள் தடுப்புத்துறை என பல்வேறு விசாரணை அமைப்புகள் அவரவருக்கு உரிய சட்ட பிரிவுகளின்படி சட்டத்திற்கு விரோதமாக செயல்பட்ட அமைப்புகளின் மீது, நிறுவனங்களின் மீது நேரடியாக வழக்குகள் பதிவு செய்து நீதிமன்றங்களில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து உரிய தண்டனையை பெற்றுத் தரவில்லை என்பதுதான் தேர்தல் பத்திரங்களில் நடைபெற்ற தில்லுமுள்ளுகள் மூலம் அம்பலமாகியிருக்கின்றன. அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் எந்தெந்த கார்ப்பரேட் நிறுவனங்களில் சோதனை நடத்தியிருக்கிறதோ மத்திய பாஜக அரசின் நடவடிக்கைகள் மூலம் பாதிக்கப்பட்ட கார்ப்பரேட் நிறுவனங்கள்தான் தேர்தல் பத்திரங்களை அதிகமாக வாங்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளது. தேர்தல் பத்திரங்கள் மூலம் சட்டத்திற்கு புறம்பாக பண பரிமாற்றம் நடைபெற்றிருக்கிறது என்று ஆதாரப்பூர்வமான தகவல்களோடு உச்ச நீதிமன்றத்தில் சமூக ஆர்வலர்கள் வழக்கு தாக்கல் செய்த நேரத்தில் தேர்தல் பத்திரங்களுக்கு ஆதரவாகவே மத்திய பாஜக அரசும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் கருத்துக்களை தெரிவித்து வந்தன.
ரிசர்வ் வங்கியின் உத்தரவுகளை புறந்தள்ளிவிட்டு தேர்தல் பத்திரங்களை நடைமுறைப்படுத்தி நன்கொடை திரட்டுவதற்கு முழு வீச்சில் வங்கிகளின் சட்ட திட்டங்களுக்கு மாறாக பல்வேறு உத்தரவுகளை மாற்றி அமைத்தது மத்திய பாஜக அரசு என்பதால்தான் ஒட்டுமொத்த தேர்தல் பத்திரங்களின் தில்லுமுள்ளுகளுக்கும் சூத்திரதாரி பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் தான் என்று எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல உச்ச நீதிமன்றமும் கடுமையாக கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. தேர்தல் பத்திரங்களுக்கு எதிரான வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது தேர்தல் பத்திரங்களை வெளியிட்டதில் எந்த ஒரு முறைகேடும் நடைபெறவில்லை என்று ஆணித்தரமாக வாதாட முயன்ற மத்திய பாஜக அரசும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் ஜனநாயகத்திற்கு மதிப்பளிக்கும் வகையில் தாமாகவே முன்வந்து எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரங்கள் விற்பனை செய்யப்பட்டன, அவற்றை வாங்கிய கார்பரேட் நிறுவனங்களின் பட்டியல், எந்தெந்த கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் வழங்கப்பட்டன என்பன உள்ளிட்ட அனைத்து தகவல்களையும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா முன்கூட்டியே வழங்கியிருந்தால் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனங்களை தெரிவிக்க வேண்டிய அவசியமே ஏற்பட்டிருக்காது என்று மத்திய பாஜக அரசுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் உள்ள மூத்த வழக்கறிஞர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். தேர்தல் பத்திரங்கள் குறித்த விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் தாக்கல் செய்ய வேண்டும், பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் இணையதளங்களில் வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கராரான உத்தரவு பிறப்பித்த பிறகும் கூட போதிய அவகாசம் இருந்தபோதும் மத்திய பாஜக அரசிற்கு எதிரான எதிர்ப்பு மனப்போக்கு அதிகமாகிவிடக்கூடாது என்று அரசியல் கண்ணோட்டத்தில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நடந்து கொண்டதால் தான் ஒட்டுமொத்த பாஜக அரசு மீதும் நாடு முழுவதும் எதிர்ப்பு உருவாக அடிப்படை காரணமாக அமைந்துவிட்டது என்கிறார்கள் பாஜகவில் உள்ள நடுநிலையான மூத்த தலைவர்கள். தேர்தல் பத்திரம் விற்பனையில் மறைந்து கிடக்கும் மர்மங்களை உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு எழுப்பியுள்ள சந்தேகங்கள் அதிர்ச்சிகரமானவை. உலகளவில் பணக்காரர்களில் முதல் 5 இடங்களில் உள்ள முகேஷ் அம்பானியும் மோடியின் ஆத்மார்த்தமான நண்பரான அதானியும் 1 கோடி ரூபாய் அளவுக்கு கூட நேரடியாக தேர்தல் பத்திரங்களை வாங்கவில்லை என்கிற போது தேர்தல் பத்திரம் விற்பனையில் மிகப்பெரிய சந்தேகம் எழுந்துவிட்டது என்கிறார்கள் உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர்கள். பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசின் 10 ஆண்டு கால ஆட்சியில் முகேஷ் அம்பானியும் அதானியும் அடைந்த அபரிதமான வளர்ச்சிக்கு பின்னால் மத்திய பாஜக அரசின் திட்டங்கள் மூலம் கிடைத்த லட்சக்கணக்கான கோடி ரூபாய் ஒப்பந்தங்கள் தான் அசைக்க முடியாத முதலீடுகளாக உள்ளன. அதானியும் அம்பானியும் நேரடியாக மத்திய பாஜக அரசுக்கு நன்கொடை கொடுக்காமல் மறைமுகமாக தங்களின் நிர்வாகத்தில் செயல்பட்டு வரும் மற்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள் மூலம் தேர்தல் பத்திரங்களை வாங்கி அந்தந்த நிறுவனங்களே நேரடியாக தங்கள் சொந்த நிதியிலிருந்து நன்கொடை வழங்கியதைப் போல போலியாக வங்கி பரிவர்த்தனைகள் செய்யப்பட்டிருக்கிறது என்ற சந்தேகத்தை உச்சநீதிமன்றமே எழுப்பியுள்ளது.
100 கோடி 200 கோடி என தேர்தல் பத்திரங்களை வாங்கிய அதானி, அம்பானி போன்ற மத்திய பாஜக அரசின் மூலம் நேரடியாக ஆதாயம் பெற்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள் பாஜகவுக்கு நன்கொடை வழங்கிய விவகாரத்தில் தங்கள் நிறுவனங்களின் பெயர் வெளிவந்துவிடக்கூடாது என்ற சதித்திட்டத்துடன் பிற நிறுவனங்கள் மூலம் மத்திய பாஜக அரசுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் பிரதான குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. மாநிலங்களில் உள்ள ஆளுங்கட்சிகளுக்கு கிடைத்திருக்கும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை சுட்டிக்காட்டி 20-30 எம்பிகளை வைத்திருக்கும் திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற மாநில அரசுகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை கிடைத்திருக்கும் போது மத்தியில் பாஜக ஆளுங்கட்சியாக இருக்கும் நேரத்தில் 303 எம்பிகளை கொண்ட பாரதிய ஜனதா கட்சிக்கு 6,000 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரங்கள் வாங்கியுள்ளதை பற்றி பிரதான குற்றச்சாட்டாக கூறுவது ஏற்புடையது அல்ல என்று சொல்லும் அளவிற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே பொதுக்கூட்ட மேடையில் புதிதாக வியாக்கணம் செய்கிறார் என்றால் இவர்கள்தான் இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்றப் போகிறார்களா என்று இந்திய தேசியத்தின் மீது, இந்திய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள நேர்மையான அரசியல்வாதிகள் கேள்விகளை முன்வைக்கிறார்கள். இந்திய அரசின் சட்டங்களை காலில் போட்டு மிதித்துவிட்டு நாட்டின் வளத்தையும் உழைக்கும் வர்க்கமான மக்களையும் சுரண்டி சட்டத்திற்கு விரோதமாக முறைகேடாக பணம் ஈட்டும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து இந்தியாவின் மானத்தை காப்பாற்ற வேண்டிய மத்திய பாஜக அரசின் உள்துறை அமைச்சரே அதற்கு பதிலாக தில்லுமுள்ளுகள் செய்வதற்கு வக்காலத்து வாங்குகிறார் என்றால் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் அவரது கட்டுப்பாட்டில் உள்ள அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை மூலம் கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் லஞ்சத்திற்கு இணையாக என்று சொல்வதற்கு ஒருபடி மேலாக மிரட்டி தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதி திரட்டுவதை நியாயப்படுத்துகிறார் என்றால் மத்திய பாஜக ஆட்சியாளர்களின் தலையில் உச்ச நீதிமன்றம் எத்தனை முறை குட்டினாலும் மத்திய பாஜக அரசில் அங்கம் வகிக்கும் மூத்த அமைச்சர்களுக்கு, தலைவர்களுக்கு உரைக்காது என்றால் இந்தியாவின் மானம் உலகளவில் பறிபோவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதுதான் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ளவர்களின் ஆதங்கமாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்புடன் மீண்டும் சந்திக்கிறோம்.